ஐயோ விநாயகர் விநாயகர் திடீர்னு கொண்டு வந்து உள்ள சொல்றீங்க. நேற்று வரைக்கும் என்ன பண்ணார் விநாயகர்? எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துருந்தார். விநாயகர் ஒண்ணுமே பண்ணல,
முருகரோட சிலைகள்லாம் பார்க்குறப்ப நல்லா ஷேப்பாக இருக்க மாதிரி இருக்கும் ஸ்ட்ரக்சராக. விநாயகரை பார்க்குறப்ப தொப்பை போட்ட மாதிரி இருக்க.
எந்த பயிற்சியும் கிடையாது. அவர் நல்ல பையன். எங்க அப்பா வந்து வீரபத்தர், அவரு விட்டாரு. விநாயகர்கிட்ட பதவி கொடுத்து முருகரை கீழே இறக்கிறாங்க. அதுக்கு தமிழ் தான் காரணம்.
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டான். 6 மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் முருகன் பற்றி கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான வி. சேகர் அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் முருகன்.
கடம்பா இடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
முருகர் கூப்பிட்டு நீ படைத்தலைவனாரு, நீ தலைவனாரு. கீழே முருகர் சொன்னார், யோ விநாயகர் விநாயகர் திடீர்னு கொண்டு வந்து உள்ள சொல்றீங்க. நேற்று வரைக்கும் என்ன பண்ணார் விநாயகர்? எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு உட்காந்துருந்தார். விநாயகர் ஒன்றுமே பண்ணல. அவர் எங்கே இருக்கிறான்னு தெரியாது, அவருக்கு போர் தெரியாது, பயிற்சி தெரியாது. 18 வயசுல எனக்கு வந்து 10 வயசுலேருந்து எனக்கு போர் பயிற்சி, கராத்தே தெரியும், சிலம்பு தெரியும், உள் வித்தை தெரியும், காலை பயிற்சி தெரியும். எல்லா பயிற்சியும் எனக்கு கொடுத்தீங்க 18 வயசு வரைக்கும். 18 வயசுலேயே திருச்செந்தூர்லேருந்து மலேசியா, சிங்கப்பூர் வரைக்கும் ஃபைட் பண்ணேன். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கப்பலில் போன தனியாக, கடலில் போகிற எல்லாருக்கும் தைரியம் கிடையாது.
கடல் கடந்து
நான் போயிட்டு வந்தேன். பல கப்பல் அங்கே தான் வந்து கப்பல் துறையே வளர்ந்தது, அதுலேருந்து தான் வளர்ந்தது. நேவின்னு ஒன்று வந்தது இல்லையா, அதுலேருந்து தான் வளர்ந்தது. அதுக்கப்புறம் மட்டும் இல்லை, என்ன சொன்னீங்க, ராஜாவாகிறதுக்கு முன்னாடி இன்னும் உன் திறமையை ப்ரூவ் பண்ணுன்னு எங்கள் அப்பா சொன்னார். டெல்லிக்கு போனேன், அடித்து இந்திரனை காலி பண்ணேன். அவன் பதவியில் போய் உட்காந்தேன். இமயமலையில் வந்து அந்த கல்லெல்லாம் பொறிச்சு, இது பாண்டிய ரெட்டை மீன் சின்னத்தை பொறிச்சேன்.
இரட்டை மீன் சின்னம்
திரும்பி வந்தேன், எல்லாரும் சரண்டர். அப்போ எங்கள் அப்பா அவங்ககிட்ட திறமை இருக்குடா இந்த நாட்டை ஆள்றதுக்குன்னு இந்த இளவரசன்னு பட்டம் கொடுத்தாங்க. கல்யாணம் ஒன்று பண்ணுறாங்க. இந்திரனே ஓடி வந்து காலில் விழுந்து, திருமாலும் இந்திரனும் அண்ணன் தம்பிங்க.
சார். அதனால தான் முருகரோட சிலைகள்லாம் பார்க்குறப்ப நல்லா ஷேப்பாக இருக்க மாதிரி இருக்கும் ஸ்ட்ரக்சராக. விநாயகரை பார்க்குறப்ப தொப்பை போட்ட மாதிரி இருக்கா.
அவர் எக்ஸசைஸே கிடையாது, அவருக்கு எந்த பயிற்சியும் கிடையாது. அவர் நல்ல பையன்.
ஏன்னா அவர் தான் ரோட்டில் விட்டாங்களே, அவங்க அப்பா வந்து வீரபத்தர், அவரு விட்டாரு, இந்த அம்மாவை விட்டாங்க. ரெண்டும் கேட்டானா அது ஏதோ ஒரு வீட்டில் ஹவுஸ் வீட்டோட இருந்தது, வீட்டோட புள்ளையா இருந்தது. அது நல்ல புள்ள தான், எந்த அரச புள்ளை இல்லைன்ட்டு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு வேலையை பாருன்னு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். முருகருக்கு அப்படி கடி பயிற்சி.
நிலங்களை விஸ்தரிச்சது அவர் தான் நம்ம ஆட்சிக்கு.
அதாவது ஃபைட்டே ரெண்டு ஃபைட்டுங்க, எல்லாம் உலகமே திரும்பி பார்க்குதுங்க. ஒருத்தனுக்கு பதவி கொடுக்குறதுனா டெஸ்ட் வச்சு தான் கொடுப்பாங்க, மார்க் வச்சு கொடுக்குறாங்களே, இப்போ பர்சன்டேஜ் வச்சு தான் எம்பிபிஎஸ் சீட்லாம் கொடுக்குறாங்க. அப்போ சொல்லிட்டாங்க, நீ ப்ரூவ் பண்ணாதான் உனக்குன்ட்டாங்க. இவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த பக்கம் பூந்து அடிச்சார் மலேசியா சிங்கப்பூர், அந்த பக்கம் இது வரைக்கும் அடிச்சு காலி பண்ணி வந்து நின்ன உடனே எப்பா இவர் தவிர வேற ஆளே கிடையாது, சிவனுக்கு அடுத்தது இவர் தான் கொடுத்து பதவி கையில் கொடுத்தாங்க. உடனே என்ன பண்ணோம், அவன் பொண்ணு கொடுக்குறேன்னு காலில் விழுந்துட்டான்.
ஆ.
யார் அந்த எல்லாம் இந்த தெய்வானை எல்லாம் எல்லாம் காலில் விழுந்து இவருக்கு தானாக வந்து பொண்ணு கிடைச்சது.
ம்.
பெரிய கல்யாணம் ரொம்ப பிரமாதமாக நடந்தது.
இவ்வளோ நடக்கிறப்ப விநாயகர் எங்கே இருந்தார் கல்யாணம் நடக்கும்போது?
விநாயகர் வந்து சிவன் முருகனுக்கு கூட மாட ஹெல்ப்புக்கு வச்சிருந்தாங்க.
அவ்வளோதான்.
இன்னும் கேட்டால் திருச்செந்தூர் சண்டை போடும்போது விநாயகர் கூட போயிருக்கிறார்.
ஏன்னா அந்த தண்டம் உடஞ்சது கூட போரில் உடஞ்சதா காரணம் சொல்லுவாங்க.
அது பின்னாடி அதுக்கப்புறம் போர் வருது, அவர் கற்றுக்கிறார். அதாவது விநாயகர் இயற்கையிலேயே அவங்க அப்பா வந்து ஒரு போர் தளபதி.
அதை தான் கேட்க வரேன். ஒரு ராஜாக்கே இவ்வளோ தூரம் சண்டை போடுற திறமை இருக்குன்னா போர் தளபதியோட மகனுக்கு இதோட அதிகமாக இருக்கணுமே.
அவங்க அப்பா அது முருகனுக்கும் விநாயகருக்கும் என்ன வித்தியாசம்னா, விநாயகர் வந்து ஒரு போர் தலைவனுடைய பையன், அவங்க அப்பா வந்து வீரபத்ரர் தளபதி. போரில் வந்து அவர் அடிச்சிக்கவே முடியாது. அவங்க அம்மாவும் ஒரு போராளி தான், மீனாட்சியும் ஒரு பெரிய போர், அவங்க நல்லா நேரடியாக போராளி தான். அது ரெண்டுக்கும் பிறந்திருக்கிறது ஓரளவுக்கு வீரியம் இருக்குது. ஆனால் முருகன்லேருந்து என்ன டிஃபரன்ஸ்னா, முருகனுக்கு ராஜதந்திரமும் தெரியும். ஏன்னா சிவனுடைய பையன்றதுனால சிவனுக்கு வந்து ஃபைட்டு தெரியும், ராஜாவாக இருப்பார், ரிஷியாவும் இருப்பார். அவர் ஒரு பெரிய. ரெண்டாவது சிவனுக்கு வந்து முருகனுக்கு வளர்த்தது வாத்தியார் யாரு? முதல்ல பிரம்மதானே வளர்த்தார் முருகனை, சுப்பிரமணியன் பேர் வச்சாரு. ஐயர் ஸ்கூலில் வேற படிச்சுட்டார் அவர், எல்லா திறமையும் வந்துச்சு அவருக்கு. அதில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஐயர் வீட்டில் ஐயர் பள்ளிக்கூடத்தில் படித்தவர் முருகர், செகண்ட் ஹாஃபில் ஐயர்கிட்டே வளர்ந்தவர் வந்து விநாயகர். இவர் செகண்ட் ஹாஃப் ஐயர் வீட்டுக்கு போயிடுறாரு. இப்படி இருக்கிற பட்சத்தில் தான் விநாயகர்கிட்ட பதவி கொடுத்து முருகரை கீழே இறக்கிறாங்க. அதுக்கு தமிழ் தான் காரணம். தமிழை வந்து ஆட்சி மொழியாக்கணும்ன்ற ஒரே போராட்டத்துக்காக முருகன் தன்னுடைய பதவியை இழந்து விட்டு ஆட்சியை விட்டு இறக்கிறாங்க, பதவியை பிடிச்சிடுறாங்க. சண்டை வந்துடுது, பெரிய இதுமாயிடுது. இந்த சண்டையை தீர்த்து வைக்க சிவனால் முடியும். சிவன் நினைச்சாருன்னா மொத்த பேரையும் காலி பண்ணுவார். அவர் மாதிரி ஒரு ஃபைட்டரே கிடையாது. என்ன சோதனைன்னா, அந்த பார்வதி இறந்தாங்களே, அப்போ வந்து இவர் இந்த சுடுகாட்டில் ஒரு சத்தியம் பண்றார், உலகத்திலே என்ன மாதிரி ஃபைட்டர் ஒருத்தன் கிடையாது. ஆனால் அந்த வீரம் அது ஒன்று மட்டும் மனைவி காப்பாத்துச்சா இல்லை.
தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து உங்கள் அப்பாவுக்கும் எனக்கு மாமனார் மாப்பிள்ளைக்கு உள்ள பிரச்சனையை நீ தீயிலிருந்து சேர்த்துட்ட. இனி நான் கோவப்பட மாட்டேன். அகிம்சைன்னு ஒரு சத்தியம் பண்ணிட்டேன். இனிமேல் ஈயரும்பு கூட நான் சண்டை போட மாட்டேன், நான் சண்டை போட மாட்டேன்னு அகிம்சைன்னு சத்தியம் பண்ணதுனால இவர் இந்த முருகனுக்கு விநாயகருக்கு சண்டை வரும்போது ஆயுதத்தை கையில் எடுக்க முடியல. யாரு?
சிவனால்.
சிவன் பிராமிஸ் பண்ணியிருக்கார்ல. அதனால முருகர் சொல்றாரு, என்னப்பா வேடிக்கை பார்க்குற, எல்லாரும் சேர்ந்து என்னை மோசம் பண்றாங்கன்னா, டேய் நான் சத்தியம் பண்ணிட்டேன்டா, ஃபைட்டே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அடப்பாவி மனுஷன், என்னை தத்து எடுத்து கொண்டு வந்து வம்பல விட்டுட்டு எது நீ தான் ராஜான்னு வேற சொல்லி அவங்க வந்து மோத விடுறான். யாரையும் என்னையும் விநாயகரையும் மோத விட்டு பிரம்மா வந்து மிகப்பெரிய வேலை பண்றானுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டானுங்க. அங்கே எல்லாம் ஆட்சி மாறுதுனாவே இங்கே இருக்கிறவன் பூரா அந்த பக்கம் போயிடுவான், எல்லாம் போயிட்டான். கடைசியில் நான் மாட்டிக்கிட்டேன். இப்போ நான் சின்ன பையன், நான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அடிக்கிறானுங்க. அப்படி இருக்கும்போது நீ என் பக்கம் நின்று அடி பால் பண்ணுவல அப்படின்னும் போது நான் சத்தியம் பண்ணா கண்ணா, நான் சத்தியம் பண்ணுறதுக்கு உனக்கு எதுக்கியா குழந்தை கோவம் வந்துச்சு சிவன் மேலே. என்னை வந்து நீ சிவனுக்கு பிறக்கலன்றான், நீ யாருக்கோ பிறந்தவனு ஊர் பேர் தெரியாத பிறந்தோன்றான். அவர் எங்கேயோ வந்து ஒரு இடத்துல பிறந்துட்டு வந்து அனாதியா வாழ்ந்துட்டு இருந்தார். யார்? விநாயகர். அவர் தூக்கி வைக்க இளவரசன்றான். இந்த நேரத்தில் நீ வந்து தலையிட்டு இந்த பஞ்சாயத்தை தீர்க்க முடியல, நீ என்ன அப்பன் போயான்னு
பழனிக்கு அங்கே தான் போகிறாப்புல.
எங்கள் அப்பா மேலே கடுமையான கோவம். நீ அப்பனே கிடையாதுயா, தேவையில்லாமல் வந்து என்னை கொண்டு வந்து ரோட்டில் விட்டு கோவம் போட்டு எது வேணான்னு பழனிக்கு வந்துட்டார்.
இதுதான் கதை.
பழனிக்கு பதவியே வந்து பறிச்சுட்டானுங்க சூழ்ச்சி மூலியமா. அப்பா வந்து கூட இருந்து அதை பஞ்சாயத்தை முடிக்கல, அதனால இதுக்கு வந்துடுறாரு. திருமால் முடிஞ்ச வரைக்கும் போராடினாரு. அவர் ஃபைட்டர் இல்லை, அவர் பஞ்சாயத்து தலைவர் தான், அவர் ஃபைட்டர் இல்லை. ஃபைட்டர் ஒரே ஒரு ஆள் உலகத்தில் பெரிய ஃபைட்டர் வந்து சிவன் தான். அவரே ஆஃப் ஆயிட்டாரு. அவர் ஆஃப் ஆனதுனால அவன் இருக்கான் இல்லையா, அவன் உள்ள உள்ள சேர்த்துக்கிட்டாங்க. வீரபத்திரன் மறுபடியும் வந்து விநாயகர் கூட சேர்ந்துக்கிட்டாப்ல. சேர்ந்ததுனால அவன் கை ஓங்கிடுச்சு. இவர் பழனிக்கு வந்துடுறார். இந்த பழனிக்கு வந்த வரைக்கும் தப்பு கிடையாது. அவரை கோவப்பட்டு அவரை சமாதானப்படுத்தலாம்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணுறாங்க. முருகர் வந்து சிவன் வந்து திருமால் எல்லாம் வந்து பழனியில பார்த்து
ஆனால் இங்கே எங்கேயுமே ஞானப்பழமே வரலையே சார்.
அதுதான் சொல்ல நீ கேளுங்க. எங்க இவ்வளோ பெரிய சண்டையை ஒரு வாழைப்பழ பிரச்சனை அப்படின்னு சொன்ன இது எப்படி இருக்குதுன்னா, சுதந்திர போராட்டம் எவ்வளோ நாள் நடந்தது? 100 வருஷம் நம்ம நடந்தது சுதந்திர போராட்டம். வெள்ளைக்காரனை எதிர்த்து நம்ம 100 வருஷம் போராடணும். அதை போய் சும்மானா வந்து இப்படி இந்த மாதிரி வந்து வெள்ளைக்காரங்கிட்ட வந்து காந்தி போய் கேட்டார், நீங்கள் வச்சுக்க நாட்டை, எங்களுக்கு சும்மா வந்து ஒரு ஒரு பயிரை வச்சுக்கிறதுக்கு ஒரு வாழை மரம் ஒரு அதாவது எங்களுக்கு ஒரு 5 ஏக்கரா நிலம் கொடுன்னு கேட்டார். அதை கொடு, இதுன்னு ஒரு சின்ன பிரச்சனையாக ஆக்க முடியுமா? 100 வருஷத்து போராட்டம் எவ்வளோ
சார் இப்ப எல்லாம் அதான் சார் நம்புறாங்க. பழனி கோயிலுக்கு போயிட்டு வரவங்க கூட கூப்பிட்டு எதுக்கு இப்போ முருகர் இங்கே வந்தாரு கேட்டீங்கன்னா ஞானப்பழம் கேட்டாரு, கொடுக்க மாட்டேன் வந்துட்டாருன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய மாமன்னர்.
ஞானப்பழன்றது ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக ஒரு ராஜா அந்த பதவியெல்லாம் விட்டுட்டு அவருக்கு எத்தனை பேர் வேலை செஞ்சிருப்பாங்க? முருகன் கூட படைகள் எவ்வளோ இருந்திருப்பாங்க தெரியுமா? லட்சக்கணக்கான பேர் படைகள் இருந்திருப்பாங்க. ஏன்னா மிகப்பெரிய போராளி. அவங்ககிட்ட தேர்ப்படை, இந்த படை, அந்த படை, எது கப்பல் படை எல்லாம் இருக்கும். அவன்லாம் விட்டுட்டு ஒரு ராஜா வந்து ஓடி வந்துட்டு தெக்குன்னு ஒரு பழத்துக்காக ஓடி வந்தான்னா அவன்
அது முருகரையே சிறுமைப்படுத்துற மாதிரி இருக்குல்ல, பழத்துக்காக கோச்சிப்பாரா
இல்லை அத்தனை பேரும் கேள்வி கேட்க மாட்டானா? யோ, உன் கூட நான் திருச்செந்தூர் வரைக்கும் போரிட்டு நாங்கள் ஒரு 10,000 பேர் இங்கே உட்காந்துங்கிறோம்.
டெல்லி வரைக்கும் போரிட்டு அவன் இந்திரன் சண்டை போட்டான், அவன் 1 லட்சம் பேர் உட்காந்துங்கிறான். நாங்கெல்லாம் ஒன்றை நம்பி உட்காந்துக்கிறோம், நீ போய் ஒரு பழத்துக்காக குவிச்சிட்டு வந்துட்ட, என்ன அர்த்தம்? கேட்டால் நம்ம மரத்தையே தூக்கிட்டு வரலாம், இதுனா பெரிய விஷயமானு கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க. இது என்ன பண்ணுறாங்க, பூவில் அதாவது காதில் பூ சுற்றுறத கூட பரவாயில்ல, ஒரு பழ விஷயத்துக்காக குவிச்சிட்டு வந்தாங்கன்னா அதுவும் பெரிய இளவரசர்.
அது படமாக வேறு எடுத்து வச்சிருக்காங்க சார், நம்புறாங்க எல்லாருமே.
அது எடுத்து நம்ப வைக்கிறாங்கல்ல. இது சுதந்திர போராட்டத்தை வந்து ஒரு சுதந்திர போராட்டமாக காமிக்கணும் மொழிய. காந்தி போய் கேட்டார், அப்புறம் அவர் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணார், அவன் ஏதோ ஒரு விபூதி மாதிரி கொடுத்துருந்தா சுதந்திரம் உனக்கு அப்படியே வந்தது. போராடி தானே வந்தது. வரலாறு வேணும்ல. அதாவது சுபாஷ் சந்திர போஸ் எவ்வளோ போராடினாரு, காந்தி எவ்வளோ போராடினாரு, மற்றவங்க நேதாஜி எப்படி போனாங்க இல்லையா? எல்லாத்தையும் வந்து இவ்வளோ தியாகத்தை வந்து மறைக்க மாதிரி இல்லை இருக்கு.
Correct sir.
முருகருடைய தியாகம் பூரா மறைக்கப்பட்டு இது ஒரு பெரிய ஒரு பிரெஞ்சு புரட்சி மாதிரி நடந்திருக்குது. அது வெறும் மாம்பழ பிரச்சனையாக்கி சின்னதாக சீப்பாக்கி அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, தமிழன் வரலாறே எங்கே இருக்கிறது என்று சொன்னால் முருகன் திருமணம், திருப்பரங்குன்ற திருமணம், தமிழ்ச்சங்க ஆரம்பம், பிரம்மானுடைய குழப்பம், சண்டை, அதை விநாயகர் முருகர் சண்டையாக்கிறாங்க. விநாயகரும் நல்லவர், முருகரும் நல்லவர்.
முருகன்.
சின்ன பசங்க அம்பளை மாட்டிக்கிட்டாங்க, ஈகோ ஆக்கி விட்டானுங்க. பெரிய ஆளுங்க பண்ண தப்புனால சண்டையாகி அதனால் வந்து இங்கே வந்திருக்கிறாருன்னு சொன்னால் தமிழனுடைய வரலாறு முடிச்சு தமிழனுடைய அகராதி எங்கே இருக்குது? முருகன் திருமணம், தமிழ்ச்சங்கம், முருகன் வந்து இதுக்கு வர்றது, பழனிக்கு வந்தது. பழனிக்கு வந்தவொடனே ஒரு பழத்துக்கு குவிச்சிட்டு வந்து ஒரு பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க, புரியுதுல? அவர் வந்து ரெண்டாவது வந்து மூணாவது படை வீடு பழனி. அவர் ஏற்கனவே வந்து திருமணம் நடந்துருச்சு, ரெண்டு பெரிய போரை சந்திச்சவர். இதுல வந்து வந்து தெய்வானை கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அப்படியே கோபமா சின்ன புள்ள மாதிரி பழத்துக்கு குவிச்சிட்டு வருவாங்க. பதவிக்கு குவிச்சிட்டு வந்தது, மண்ணை காப்பாற்றுற பிரச்சனைக்கு குவிச்சிட்டு வந்தது.
ம்.
ரெண்டாவது கோடிக்கணக்கான பேர் வந்து பார்க்க வரான். எங்கே வரான்?
பழனி.
பழனிக்கு வரான். ஏன் வந்தான் தெரியுமா? எழுந்த இடத்த பிடிக்கிறோங்க, விடுங்க. பிரம்மா, விநாயகர், இந்திரன், வீரபத்திரன் எவனை பற்றியும் கவலைப்படாதீங்க, அடிச்சு நொறுக்கிடலாம். ஏன்னா அவனுக்கு போர் தெரியாது, விநாயகருக்கு பயிற்சி கிடையாது, மீதி பேருக்கு தெரியாது. அவர் தொப்பையை வளர்த்துட்டு இருக்கார் இல்லையா, அவருக்கு என்ன பயிற்சி இருக்கு? உங்களுக்கு தான் வீரன், இறங்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவர் சொன்னார், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பிடிவாதமாக இருந்திருப்பார். ஏன்னா அந்த விஷயத்தில் எங்கள் அப்பாவே இடையில வந்து சமாதானப்படுத்த முடியாமல் உட்காந்துங்கிறாரு, அவங்க கை ஓங்கிடுச்சு, சூது பண்ணிட்டான். ஏன்னா எங்கள் அப்பா புள்ளியே இல்லைன்னு சொல்லிட்டதுனால என்னதுனால மக்களுக்கே ஒரு குழப்பம் வந்துச்சு. உண்மையிலேயே நான் சிவனுக்கு புள்ளியா இல்லையான்ற ஒரு குழப்பம். மீதி எல்லாத்தையும் நான் சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம், எங்கள் அப்பாவுக்கு நான் தான் புள்ளியான்றது யார் நிரூபிக்கணும்?
ம்.
எங்கள் அப்பா தானே சொல்லணும். அவரே தெக்க பக்கம்னு முழிக்கிறாரே, என் புள்ளியா இல்லையான்னு. சூது வந்து அப்போ என்னுடைய வீரத்தை விட பிரம்மாவுடைய சூது வந்து அங்கே ஜெயிச்சிச்சு. இப்போ என் பிரச்சனை வந்து சிவனுக்கு நான் புள்ளன்றது நிரூபிக்கிறது பெரிய பிரச்சனையாகுது. இப்போ எனக்கு நாடு போனாலும் அதெல்லாம் கூட பரவாயில்ல அப்படின்னு அப்செட் ஆகிட்டேன் நான். அதெல்லாம் வந்துட்டேன், யாரும் வேணாம், நீ வேலையை பாருங்க. இல்லை
அப்போ அங்கேருந்து எப்படி சார் நாலாம் படை வீடுக்கு வந்தார் அவர்? அங்கேருந்து எப்படி நாலாம் படை வீடு?
நல்லா கேட்ட பாரு, அங்கே நாலாம் படைக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல. நீயே ஒரு வீடியோ போட்டிருந்த, ஐயப்பன் கோயிலை பற்றி போட்டிருந்த.
ம். ஆமாம்.
ஐயப்பன் கோயில் முருகன் கோயிலா அப்படின்னு ஒரு டவுட்டு கிளப்பின்.
ஆமாம்.
அந்த இடத்துக்கே வரேன் நான், உன் இடத்துக்கே நான் வரேன் நான்.
ம்.
இப்போ பழனியில் இருந்தார் இல்லையா? பழனிக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? வையாபுரி.
வையாபுரி. ஓகே.
பழனியுடைய
வையாபுரி நதி ஓடுன்னு சொல்லி அங்கே கேள்விப்பட்டிருக்கேன்.
வையாபுரி நதி, வையாபுரி ஏரி, முருகனுடைய பேரே வையாபுரி.
ஆமா ஆமா.
அது ஏன் வந்ததுனாக்கா, முருகன் என்ன பண்ணார்னா, முருகனை வற்புறுத்தி எல்லாம் வராங்கல்ல, அந்த காவடி எடுத்துட்டு வந்தவங்க எல்லாம், காவடி எடுத்துட்டு வந்தவங்களாம் வேற யாருமே இல்லை, அவருடைய போர் படை தளபதிகள். இந்த 500 மைல் 1000 மைல் நடக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு தெரியுமா இருக்கும்? போர் வீரர்களுக்கு தான் இருக்கும். லாங் மார்ச் இவரு மாஸ்டர் திங் 3000 மைல் வந்து நடந்து போனானுங்க. இது எது உதாரணம்? முருகனுடைய படை வீரர்கள்லாம் என்ன பண்ணான்னா, சாதாரண ஆளுங்கெல்லாம் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வந்துடுவான், அவ்வளோதான், ரொம்ப தூரம்லாம் நடக்க மாட்டான். போர் வீரர்கள் பல மைல் போய் சண்டை போடுறதுனால முருகனுடைய ஆளுங்கெல்லாம் அங்கே வந்து என்ன பண்ணோம், விநாயகர் கைக்கு ஆட்சி போன உடனே பிரம்மாவுடைய சூழ்ச்சினால அந்த முருகனுடைய விசுவாசிகள் பூரா ஆட்சி துடைச்சிட்டான்.
ம்.
ஆமாம், அவன் இருந்தானா என்னைக்கு இருந்தாலும் ஆபத்தில் அவருடைய விசுவாசிகள்லாம் கலகம் பண்ணியிருப்பாங்கல்ல. முருகர் போயிட்டாருன்னு உடனே முருகருடைய விசுவாசிகள், போர் வீரர்கள், தளபதிகள்லாம் எங்க அகெயின்ஸ்ட் விநாயகர் கொடுத்துருப்பாங்கல்ல, கதை கொடுத்துருப்பாங்கல்ல, அதை அடக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பல பேரை வச்சு அடக்கி இவங்களை பூரா பதவி விட்டு தூக்கிட்டாங்க. அவன்லாம் எங்க காவடி எடுத்துட்டு போறான்?
பழனி தான்.
அதுதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த வீட்டில் வீட்டை விட்டு துவைச்சிட்டாங்க, நம்ம வீட்டுக்கு காவடி எடுத்துட்டு வந்துட்டான் அப்படின்னாங்களே.
ஓகே.
அது என்ன அர்த்தம்னா, ஒரு இடத்துல அவனுக்கு இடம் காலியாகி போச்சு. அந்த போர் வீரர்கள்லாம் 400 மைல் 500 மைல் எல்லாம் காவடினா இது பொருள், சாப்பாடு, மற்றது டிராவலிங்க்கு உண்டானதெல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக வந்து கும்பலாக சேர்த்துட்டான். பல ஆயிரம் பேர் ஒன்றா சேர்த்துட்டான் முருகர்கிட்ட. திரும்ப பிடிக்கிற நாட்டை எடுக்கிறோம். ஓ, இந்திரனை காலி பண்ண டெல்லி வரைக்கும் இது மலேசியா வரைக்கும் சண்டை போட்ட நமக்கு இதுன்னு தூசியா பார்த்தலான்றாங்க. இல்லை, முதல்ல நான் எங்கள் அப்பாவுக்கு புள்ளன்னு முதல்ல நான் நிரூபிக்கணும். நான் புரியுதா? பிளட் டெஸ்ட் எடுக்கணும். சிவனுக்கு புள்ளன்னு முதல்ல அதுவே கேள்விக்குறியாகிட்டாங்க. அதனால நம்ம இப்போ ஃபைட் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு சொன்னால் எல்லாரும் வற்புறுத்தி இல்லை ஆரம்பிக்கிறோம் நாங்கள். அப்போ வேணா அவங்ககிட்ட போய் சண்டை போடுறதை விட இங்கேயே ஒரு நகரத்தை உருவாக்குவோம், இதை டெவலப் பண்ணுவோம். நாம் நினச்சா பெரிய ஆள் ஆகிட முடியும். அதனால பண்ணலான்னா ஒன்று என்ன பேர் வைக்கலாம்? அதுக்கு தான் வந்து வையாபுரி. வையபுரின்னா என்ன தெரியுமா? வேர்ல்டு நகரம், உலக நகரம்.
உலக நகரம்.
பாருங்க, இது தலைப்பே கொடுங்க, நல்லா இருக்கு பாருங்க. உலக நகரம்னு ஒரு பேர் வச்சு அந்த முருகர் இருக்கிற பழனியிலேயே வந்த ஆளுங்களை வச்சு, நாமெல்லாம் போர் வீரர்கள் தானே, 10 வருஷம் என் கூட போரிட்டு இருக்கீங்களா, 15 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் முருகனோட இருந்தவங்க தானே அவங்களாம். வாங்க, மிலிட்ரி தானே நம்ம கட்டுறா ஏரியன்னா அங்கே தான் வையாபுரி ஏரியை கட்டுறான். சுற்றி ஆயிரக்கணக்கான நிலங்களை பயிர் விவசாயமாக்கு பணம் வா, ஒரு நகரத்தை உருவாக்கணும். சின்ன நகரத்தை பெருசாகணும்னா பெருசு சின்னதாகிட போகுது.
அவ்வளோதான். ஆனால் அப்போ நகரம்னு ஒன்று உருவாக்குறதா இருந்தாலும் ஏரி தான் முதல்ல பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ நகரம்னால ஏரி தான் முதல்ல கை வைக்கிறாங்க.
இல்லை இருந்த அது பேரே வந்து வையாபுரி ஏரி, வையாபுரி முருகன், வையாபுரி நகரம். அது அந்த ஊருக்கு பேர், பழனிக்கு பேர் வையாபுரி நகரம். வையாபுரின்னு வச்சு பேர் என்ன மாதிரி வச்சிருக்காரு பாரு. அவங்க என்ன வச்சிருக்காங்க, மதுரை மிஞ்சினா டெல்லி வரைக்கும் ஆளுவான்.
அதுக்கு மேலே தெரியாது யாருக்கு, அவங்களுக்கு விநாயகருக்கு. நான் உலகம் தெரியும், நான் வந்து எனக்கு உலகம் பூரா நான் போகணும் எண்ணம் வந்து பெரிய எண்ணமாக இருக்கு பாரு. உலகத்தில் நம்ம பெரிய ஆளாக போயிடலாம், அதில் ஒன்று விட்டுருங்க. அவர் உலகம் தெரியாது விநாயகருக்கு, எனக்கு உலகம் தெரியும், கடல் கடந்து தெரியும், எம்ஏ மேலே தெரியும், அவருக்கு எந்த இடம் தெரியாது. நான் பார்க்குறேன்னு அதை வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. கூட்டம் சேர்த்து எல்லாம் சேர்ந்து ஒரு டிக்ளேர் பண்ணுறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு சும்மா இருப்பார் அவரு. பிரம்மா ஆளுங்களை விட்டு ரவுண்ட் அப் பண்ணி அடித்து அந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் ஆகணும்ல, செயலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே உள்ளே போந்து கலாட்டா பண்ணி அங்கேருந்து முருகர் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறார்.
பழனியிலேருந்து எஸ்கேப் ஆகுறாரு.
எஸ்கேப் ஆகிற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. திரும்ப விட்டா உண்மையிலேயே உலக நகரம்னு ஒன்று உருவாக்குவான், இதோட இது பெருசாகிடுவான். நாம் இந்தியாவை விநாயகர் வச்சு ஆளலாம்னு நினச்சா இவன் உலகத்தையே ஆள்றதுக்கு இவன் தயாராகிட்டான். அதனால தான் லோகநாயகன் யாரு, முருக பேர் தான் ஆயிடும்.
முருகப்பெருமான் பேர் வந்துச்சு.
ஆனால் சொன்ன மாதிரி உலக லெவலுக்கு போயிட்டு வந்தார் பாரு, அந்த எண்ணத்தை செயல்படுத்தினார் பாரு. அந்த ஆள் சொல்லுவான்ட்டு பிடிச்சி இந்த பிளான் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள ரவுண்டப் பண்ணிட்டாங்க. ரவுண்டப் பண்ணி கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, சிவன் அங்கே வராரு, தடுக்கிறாரு. அவன் தனி தானே ஒன்று உருவாக்கலாம்னு நினச்சான் முருகன். உங்க நிலத்தை கேட்டானா?
இப்பயே சண்டை போடுவாரா?
அது இல்லை, சண்டை போடல, அதான் சத்தியம் பண்ணி தொலைச்சிட்டாரு. அதனால பஞ்சாயத்து பண்ணாரு. உங்ககிட்ட வந்தானா அவன் ஒதுங்கிட்டான்ல, துஷ்டனை கண்ணா தூரம் ஒதுங்குன்னு பண்ணிட்டான்ல, நீ எதையா மறுபடியும் அங்கே வரீங்க? இல்லை நாளைக்கு வளர்ந்துட்டா எங்களை, ஐயோ வளர்ந்துட்டா எது வேணாலும் பண்ணுவான், நீங்கள் பண்ணுறது அக்கிரமம்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணாரு. நான் என் சத்தியத்தை மீற வேண்டிய கட்டாயம் வந்துடும், மீறணும்னா அவனை ஒருத்தருக்கு மாட்டேன் கொளுத்திருவோன்றார். அந்தாண்ட வந்து வீரபத்திரலாம் ஓடிடுறாரு, எல்லாம் ஓடிடுறாரு. நான் சத்தியத்தை மீறண்டான்றார். அவன் அப்படியே அடங்கிறார். மீனாட்சி கூப்பிட்டாரு, வச்சுக்கோ, யார உன்னை கூப்பிட்டு உன் பையனை வந்து கொண்டு வா, விநாயகர் நான் வேணாம் இல்லை, நானே என் பையன் மாதிரி தான் உன் பையனும் என் பையன் மாதிரி தான், என் பையன் உன் பையன் மாதிரி தான். அந்த எண்ணம் உனக்கு இல்லை, ஆனால் எனக்கு இருக்குது. நீ கொண்டு போய் நார்த்து பூரா இவனை வச்சுக்க, டெல்லியில் கொண்டு போய் வச்சுக்க, நல்லா எல்லாம் பண்ணிங்க, சவுத்தில் இந்த பக்கம் வராதிங்க, இது முருகனுக்கு, வடக்கு உனக்கு, தெற்கு முருகனுக்கு, அதனால நீங்கள் போங்கன்னு எல்லாரும் துரத்தி விட்டு முருகனை கூப்பிட்டாரு, ஆளுங்களை கூப்பிட்டாரு.
தெற்கு முருகன்.
இவர் கொண்டு போய் கேரளா பக்கம் பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின் போது ஒரு ஜோசியம் பார்க்குறாரு. அகத்தியர் தான் ஜோசியம்.
ம்.
அவர் சொல்கிறாரு, சிவனே அது உன் குத்தமும் கிடையாது, அது திருமால் குத்தம் கிடையாது, விநாயகர் குத்தமும் கிடையாது, அது முருகன் குத்தம் கிடையாது. முருகருக்கு ஏழரை நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, 14 வருஷம். அவனுக்கு சுக்கிரதசை நடக்குது. யாருக்கு? விநாயகருக்கு. 14 வருஷம் அவனுக்கு டாப்பு, இந்த 14 வருஷம் இவருக்கு டவுனு. இது நீ இருந்தாலும் அவங்க இருந்தாலும் சரி, இது நடக்கும். இது சயின்ஸு. இதில் நீ நான் சொல்லி சும்மா போடாதீங்க. உங்களுக்கெல்லாம் விஞ்ஞானம் தெரியல, பகுத்தறிவு தெரியல. சயின்ஸ் படி முருகருக்கு 14 வருஷம் நேரம் சரியில்லை, சயின்ஸ் படி விநாயகருக்கு நல்லா இருக்கு. விநாயகர் தொட்டதெல்லாம் ஜெயிக்கும், முருகன் தொட்டதெல்லாம் தோக்கும். இதுதான் நிலைமை. அதனால் அப்படியே கொண்டு போய் சாப்பிட்டியா உட்கார வைங்கன்னு சொல்லி கூட்டு போய் எங்கே வைக்கிறாங்கன்னா, கேரளாவில் இப்போ இருக்கிற ஐயப்பன் கோயில் இருக்குல்ல, அந்த இடத்துல முருகரை உட்கார வச்சு முருகனுக்கு ஒரு சேஃப்டி பாதுகாப்புக்கு ஐயப்பன் இருக்கார்ல, ஐயப்பன் வந்து சிவனுடைய இன்னொரு பையன். அவரை கூப்பிட்டு ஏற்கனவே உனக்கு இளவரசன் ஆகணும்னு நாங்கள் முயற்சி எடுத்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நீ ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர், இப்போ ரெண்டாவது முருகன் செகண்ட் ஃபெயிலியர், அதனால உங்கள் ரெண்டு பேருக்கும் நேரம் சரியில்லை. அதாவது விநாயகருக்கு டக்குன்னு சூப்பராக இருக்குது நேரம் போயிட்டார். அதனால நீ அந்த முருகனுக்கு பாதுகாப்பாக இருக்கணும். யாருக்கு? அந்த பந்தல ராஜானுடைய பையன்தான். யார் இவர்? வந்து பையன்னா கூட இவருக்கு பிறந்த ஒரு சிவனுக்கு பிறந்தவன்.
மணிகண்டன் ஐயப்பன்
அதனால சிவனும் திருமாலுடைய ஏற்பாடில் பிறந்தவன். திருமாலும் சிவனும் போய் அவங்கள ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அந்த முருகனை பாதுகாக்கணும். 14 வருஷம் முடிஞ்சதுன்னா முருகன் திரும்ப அது வந்து இவர் சொல்லிட்டார் அகத்தியர், 14 வருஷம் முடிஞ்சதுன்னா முருகன் வந்து இப்படி இருக்க மாட்டார், வேற முருகனை பார்ப்பீங்க. அதனால் அந்த 14 வருஷம் மட்டும் கை காலை கட்டி போடுங்க. அதனால தான் அவர் கால் கட்டி போட்ட மாதிரி இருக்கிறது இல்லையா ஐயப்பன் கோயிலில்.
ஆமாம்,
கால்கள் கட்டப்பட்டதுன்னா என்னென்னா கண்டிஷன் போட்டிருக்காங்க, 14 இயர்ஸ் முடியிற வரைக்கும் நீ எங்கேயும் வெளியில் மூவ் ஆகக்கூடாது.
ஐயப்பனு கண்டிஷன் போட்டிருக்காங்க.
அது ஐயப்பன் இல்லை, அது முருகனுக்கு போட்ட கண்டிஷன் தான் ஐயப்பன் போட்டிருக்காங்க. அது வந்து ஐயப்பன் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாதுங்க. ஐயப்பனுடைய ஊர் அது. ஐயப்பன் ஊரில் ஒரு மலை, அந்த மலையில் முருகர் கொண்டு போய் மலை மேலே இருக்காரு. ஐயப்பன் கீழே அவர் ஊர் இல்லையா, தம்பி இவர் முருகன் தம்பி இல்லையா, அதனால் அதை சுற்றி அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். அதில் 12ஆம் படி கருப்பன்னு ஒன்று இருக்குது, அங்கே படி. அது வந்து பழனியிலும் ஒரு படி இருக்குது. இந்த 18ஆம் படி கருப்புன்றது வேற யாரும் இல்லை, அவன் தான் வந்து கிருஷ்ணன், கண்ணன். இந்த கண்ணனை வந்து சிவனுக்கிட்ட தான் வளர்ந்தான் முதல்ல.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.